போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய் இப்புவி முன் திகழரும் உலகெலாம் தன்பால் மறுவு சிற்றத்தி என்னும் கிரணத்தால் வந்தெழுகானல் நீராக இருமையாமதிமாய்ந்து அறிஞராம் காந்தத்திடையருள் சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள்வோய் ஒழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்கப் பெருமானுடைய தன்னருளும் குருவருளும் உதகையாதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பரதேசிகர், முதவையாதீனம் ஆதி குருமுதல் சிவராமசாமி அடிகள், வீரசைவக்குறவர்கள் ஆதிசிவப்பிரகாச குமாரதேவர் சாந்தலிங்கர் சிதம்பர சாமிகள், கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. அகமும் புறமும் அருள் நலம் பெறுகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் தாய் தந்தையர், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நடைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருவரவிரர் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ.
ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டுக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சித்திரை திங்கள் 29ஆம் நாள், பொது ஆண்டு 2024 மே மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஐந்தாம் வளர்பிறை நாளை அதிகாலை 5:45 மணி வரை, திருவாதிரை விண்மீன் நண்பகல் 2 மணி வரை, அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 739வது திருக்குறள். நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளந்தரும் நாடு. சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு, திருச்செங்காட்டங்குடி, மூன்றாம் திருமுறை.
நரப்பொழி பூங்கழிக்கானல் அவில் குருகே உலகெல்லாம் அறப்பழி தேர்ந்துளர்வார்க்கெங்கு என் அலர்கோடல் அழகியதே சிறப்புளவான் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய பிறப்பிழி வேர் விதற்றி நின்றிழக்கோ எம்பெருநலமே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. விண்ணார்ந்தன மேகங்கள் நின்று பொழிய மன்னாரக் கொணந்தெற்றியோர் வெண்ணை வடவால் பன்னார் மொழிப்பாவையராடும் துறையூர் அண்ணா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. வட்டமாமதில் முன்றுடன் வல்லரன் சுட்ட செய்கையராகிலும் சூழ்ந்தவர் குட்டவல்வினை தீர்த்துக் குளிர்விக்கும் சிட்டர்போல் திருநாகேச்சரவரே. விறன்மிண்ட நாயனார், அரிவாள்தாய நாயனார், கணநாத நாயனார், திருஞான சம்பந்தர், ராமானுசர், மயிலம் சிவஞான பாலசித்தர், கூற்றுவ நாயனார், இடைக்காடர் சித்தர், மோதிபாப்பா சித்தர், போலூர் விட்டோபா சுவாமிகள், பாம்பாட்டி சித்தர், சடையநாயனார், மாணிக்க அடிகளார் ஆகிய அருளாளர்களோடும் திருக்கொள்ளிக்காடு, திருத்தில்லை, திருவேற்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆதிரை வடிவ திருவாதிரை விண்மீன் முதலாம் திருமுறை. பறக்கினார் வடுவெண் தலையில் வலி விறக்கினான் உரைவேற்காட்டூர் அரக்கனான்மை அடரப்பட்டானிரை நெருக்கினானை நினைமீனே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமியின்றொற்றியதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் உளவர். ஆதீனப்பணுவல் உந்தி 79. இப்பவனா நிட்டை மாயோகம் ஈசற்கு ஈது ஒப்பின் மாபூசையும் முந்தீவர உண்மையை கூட்டும் என்று உந்தீவர. அந்தாதி. கோமான் துறவோர் தமக்கென்றும் கோதே உரியும் கொடுமையினால் ஏமாப்புரு சிற்றினத்தோடெளியேன் சேர்துயர்தனை அழிப்பாய் ஆமாறு அறிந்து வளவிறப்பில் ஆற்றும் நட்பேறு அதன் வழியே பூமாலைகளால் புனைந்துன்னை போற்றும் பேறு பெற்று உள்ளேன் என ஓதி துதித்து வணங்குகின்றோம். போற்றியோம் நம சிவாய. வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு, பொறையுடைமையாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று உலக செவிலியர் தினம், அன்னையர் தினம். இந்த நாளிலே பிறந்த நாள் காணும் மேனாள் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி, இலக்கியவியல் மேனாள் பேராசிரியர் சாந்தகுமாரின் அப்பா குமாரசுவாமி, பேராசிரியர் நடராஜன் மாமா மகள் நவீனா, இலக்கியவியல் கீதாவின் அப்பா வேலுசாமி, சுரேஷின் தோழன் மணிமாறன் ஆகியோரும் மணநாள் காணும் டிபிஏ துர்கா இணையர்கள், அன்புதீபன் சக்கரவர்த்தி பிரியதர்சினி இணையர்கள், வேலுசாமி கவுண்டர் தமிழ்மணி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மாமரை முனிவர் வாழ்க, மரகத வள்ளியோடும் வாமலி முனிவர் போற்றும் வட்டிநாயகனார் வாழ்க, காமரு வெள்ளிமன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, பூமழி வளங்கள் முற்றும் புகழையும் பெற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாயன். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூர் ஆதீனத்திலும் பேரூராதீன கட்டளையாக பேரூர் பட்டிப்பெருமான் திருக்கோயிலிலும் நடைபெறும் விரல்மண்ட நாயனார் குருபூசை வழிபாட்டிலேயும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும், கிணத்துக்கடப்பு முத்துமலையில் நடைபெறும் மழை வேள்வி வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்கின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.